வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சென்ற பதிவு வரை நாம் ராகுவும் போகமும் ஒரு புரிதல் என்ற காணொலி தொகுப்பின் கீழ் ஒரு 4 பாகங்கள் பார்த்திருந்தோம். அதற்கு முந்தைய காணொலி தொகுப்பில் கேதுவும் ஞானமும் என்ற தலைப்பின் கீழ் ஒரு 4 பாகங்கள். இந்த இரண்டு காணொலி தொகுப்புமே ஒரு நல்ல கேது ராகுவை பற்றிய புரிதலை தங்களுக்கு கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். அதை போன்று இனி வரும் காணொலி தொகுப்பில் மிக முக்கியமான லக்னம் மற்றும் ஏழாம் பாவகமாகிய களத்திரஸ்தானம், இந்த இரண்டை பற்றிய ஒரு ஆய்வை மேற்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த இரண்டு பாவங்களுமே ஒரு ஜாதகரின் வாழ்க்கை பாதையை தீர்மானித்து அவர் வாழ்வில் எவ்வாறு தன் வாழ்க்கை துணையுடன், தொழில் கூட்டாளிகளுடன், நண்பர்களுடன், தான் அன்றாடம் சந்திக்கும் ஒவ்வொரு நிகழ்விலும் சந்திக்கக்கூடிய நபர்களுடன் எவ்வாறு ஒரு நல்ல பழகும் தன்மையையும் தொடர்பையும் பெற்று தான் மேற்கொண்ட இல்வாழ்க்கையில், தொழிலில், உத்தியோகத்தில் நல்ல புரிதலுடன் கூடிய வாழ்க்கையை மேற்கொள்கிறார். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த லக்னம் களத்திரஸ்தானமாகி ஏழாம் பாவம், இந்த இரண்டு பாவங்கள் ஒரு ஜாதக கட்டத்தில் ஜாதகருடைய வாழ்க்கையை சரி பாதியாக நிர்ணயிப்பது, பிரிப்பது என்று எடுத்துக்கொள்ளலாம். லக்னம் எவ்வாறு ஒரு ஜாதகரின் ஆரம்ப கால வாழ்க்கையில் தொடங்குகிறதோ அதே போன்று ஏழாம் பாவம் என்பது அவரது மன வாழ்க்கை, அவரது வாழ்வின் மத்தியில் ஒரு மிக முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாவமாக வரும். இந்த லக்னம் களத்திர பாவம் எவ்வாறு ஜாதக கட்டத்தில் அமைந்திருக்கிறது, அதன் பலம் பலவீனத்தை பொறுத்து ஜாதகரின் வாழ்க்கை மன அமைதியுடன், மன அழுத்தம் இல்லாமல் தான் மேற்கொள்கிற பணிகளில் சிறக்கக்கூடிய அமைப்பினை இந்த இரு பாவங்களும் தீர்மானிக்கும். அந்த வகையில் இன்று முதல் பதிவாக சிம்ம லக்னம் மற்றும் கும்ப லக்னம் ஆகிய இரு லக்னங்களின் வாழ்க்கை பாதை ரகசியத்தை முதல் பதிவாக காணவிருக்கிறோம். இந்த பதிவில் தாங்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் உங்கள் மனைவி அல்லது வாழ்க்கை துணை வேறு எந்த லக்னமாக இருந்தாலும் அவர்களுடைய குணாதிசயம் கும்ப லக்னத்தை போன்றே இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதே போன்று கும்ப லக்ன நண்பர்களும் தங்கள் வாழ்க்கை துணை எந்த லக்னத்தை பெற்றவராக இருந்தாலும் அவருடைய குணாதிசயம் செயல்படும் விதம் சிம்ம லக்ன ஜாதகரின் குணாதிசயத்தை போன்றே இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். நண்பர்களே, இதுவரை தாங்கள் அளித்து வரும் மேலான ஆதரவிற்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கும் தங்கள் ஜோதிட நண்பன் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம்.
சிறு முன்னோட்டமாக, லக்னம் என்றால் ஜாதகரின் உடல், மனம், அவருடைய தனித்தன்மை, ஆரோக்கியம், வெளிப்படையான குணம், சமுதாயத்தில் எவ்வாறு பழகுகிறார், அவரை எவ்வாறு சமுதாயம் பார்க்கிறது ஆகியவற்றை குறிக்கும். லக்னம் நல்லா இருந்துச்சுன்னா ஜாதகர் வாழ்க்கையில பல சோதனைகளையும் சமாளிக்கக்கூடியவராக இருப்பார். லக்னாதிபதி நல்ல பாவத்துல இருக்கணும். லக்னம் லக்னாதிபதி நல்ல ஸ்தான பலத்தை பெற்று சுவர்களின் பார்வை ஒளியை பெற்றால் ஜாதகர் வாழ்நாள் முழுமைக்கும் நல்ல ஒரு கௌரவம், அந்தஸ்தோடு, ஆரோக்கியத்தோடு வாழ்க்கையை நடத்தி செல்வார் என்று எடுத்துக்கொள்ளலாம். லக்னத்திற்கு 180 டிகிரி, அதாவது சம சப்தமாக ஏழாம் பாவகம் இருக்கும். அதாவது நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்களோ அல்லது உங்கள் தன்மை எவ்வாறு இருக்குமோ அதற்கு முற்றிலும் மாறான எதிரான தன்மையில் தங்கள் கூட்டாளி வாழ்க்கை துணை இருப்பார் என்பதை இது குறிக்கும். இந்த ஏழாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள் அல்லது ஏழாம் அதிபதி, ஏழாம் பாவத்தை பார்க்கும் கிரகங்கள் அல்லது ஏழாம் அதிபதியை பார்க்கும் இணையும் கிரகங்கள் தங்களது கூட்டாளிகளை, வாழ்க்கை துணையை, உங்கள் இருவருக்கும் இடையில் உள்ள தொடர்புகளை வரையறுக்கும் பாவமாக இருக்கும். அந்த வகையில் ஜாதகர் ஆணோ பெண்ணோ சிம்ம லக்னம் தாங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சிம்ம லக்ன ஆண் எவ்வாறு இருப்பார்? தன்னம்பிக்கை, பெருமையான ஒரு கௌரவமான உணர்வு, ஆணித்தரமான குணம், குடும்பம், சமூக மரியாதை, பதவி ஆகியவற்றில் எப்பொழுதும் ஒரு பெருமையை எதிர்பார்ப்பவர், பெருமை அடைபவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். காதல் மற்றும் மன வாழ்க்கையில் ஆழமான உணர்வு இருந்தாலும், ஏன்னா இவர் காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவமாகிய சிம்ம வீடா வர்றாரு. ஐந்தாம் பாவம்னாலே காதல், அன்பு, நேசம், உணர்வுகள் அதிகமான தன்மையோடு இருக்கிறது எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவ அதிபதியாகிய சிம்ம அதிபதி சூரியன் காலபுருஷனின் லக்னத்திலேயே உச்சம் பெறுகிறார். அதனால் ஆதிக்க உணர்வு அதிகமாக இருக்கும். கோள்களின் நாயகனாக சூரியன் சிம்ம லக்னத்தின் அதிபதியாக வர்றதுனால அனைத்து கிரகங்களுக்குமே ஒளியை தரக்கூடிய ஒரு ஆதார சக்தியாக இந்த சூரியன் விளங்குறதுனால இவருக்கு தான் என்ற அகங்காரம், அனைவரையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கி இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த லக்னத்திற்கு ஏழாம் பாவமாகிய களத்திரஸ்தானமாகிய கும்ப லக்னக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கலாம். சூரியனின் சுற்றுவட்ட பாதையில் வெகு தொலைவில் இருக்கும் கிரகம் சனி. எவ்வாறு நன்கு பொலிவோடு தகதகம் என்று மின்னும் சூரியன் எங்கே, அதற்கு நேர் எதிராக சூரியன் ஒளிப்படாத இடத்தில் மிக ஆழ்ந்த அடர் இருட்டில் இருக்கும் சனியின் மனநிலை எவ்வாறு இருக்கும்? முதலில் உணர்ச்சிகளை வெளிக்காட்டும் தன்மை மிக குறைவாக இருக்கும். இன்ப துன்பங்களையோ ஆசாபாசங்களையோ வெளிப்படுத்தக்கூடிய மனநிலை அல்லது வெளிப்படுத்தாத தன்மை இருக்கும். சில நேரங்களில் ரொம்ப கடினமான அழுத்தமான மனநிலையோட இருக்கிற மாதிரி இருக்கும். அமைதியான ஆனால் வித்தியாசமான சிந்தனையோடு நடக்கக்கூடிய, எல்லாத்துலேயும் கட்டுப்பாடு ஒழுங்கை கடைபிடிக்கக்கூடிய, அதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை துணையாக களத்திரஸ்தானாதிபதி சனி இருப்பார். அதாவது கும்பலக்ன ஜாதகர்கள் இருப்பாங்க. பிரகாசமான ஒளி தன்மையுடைய சூரியன் எல்லாத்துலேயுமே வெளிப்படைத்தன்மையோட ஒரு அதிகாரங்களை பெறக்கூடிய, அதிகாரங்களை விரும்பக்கூடிய, அனைவரையும் கட்டுப்படுத்தக்கூடிய, அனைவரையும் வழி நடத்தக்கூடிய அந்த எண்ணத்தை உடைய சூரியனிற்கு நேர் எதிராக எளிமையான, புதுமையான, முற்போக்கு சிந்தனையுள்ள, பொறுப்பான, தன் கடமையில் சிறிதும் தவறாத நம்பிக்கைக்குரிய லக்ன அன்பர்களா இந்த கும்பலக்ன ஜாதகர்கள் இருப்பாங்க. சிம்ம லக்ன அன்பர்கள் நெருப்பு தத்துவத்தில் இருப்பாங்க. இது ஒரு நெருப்பு ராசி. கும்பலக்ன ஜாதகர்கள் காற்று தத்துவத்தில் இருப்பாங்க. நெருப்பு கொழுந்து விட்டு எரியும் பொழுது அதை அணைக்கக்கூடிய ஒரு தன்மையில் காற்று ராசி இருக்கும். இதனால் கருத்து மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். முதலில் புரிதல் மிக முக்கியம். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் மட்டுமே உறவு நிலைத்திருக்கும். ஆணோ பெண்ணோ சிம்மலக்ன அன்பர்கள் ஆதிக்கம் செலுத்தும் போது கும்பலக்ன ஜாதகர் வாழ்க்கை துணை மிகுந்த மன அழுத்தம் அடைவார். நாம் லக்னம் களத்திர பாவத்தை பற்றி விவரிக்கும் பொழுது இரு லக்ன அன்பர்களை பற்றியும் பாரபட்சம் இல்லாமல் ஒரு உண்மைத்தன்மையை வெளிப்படையாக கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதால் சிம்ம லக்ன கும்ப லக்ன அன்பர்கள் தங்கள் வாழ்க்கை பாதையை நாம் கூறக்கூடிய ஆலோசனையை ஏற்று நடத்தி சென்றால் மிகச் சிறப்பாக இருக்கும். அவர்கள் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். சிம்ம லக்ன ஆண் காலபுருஷனுக்கு ஐந்தாம் பாவமாகிய நுண்ணறிவு, காதல், கருணை அனைத்து உணர்வுகளையும் காட்டக்கூடிய பாவத்தின் அதிபதி என்பதால் பெரும்பாலும் அனைத்து சமயங்களிலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையில் இருப்பார். ஆனால் கும்பலக்கண கலத்திரமோ உணர்ச்சியை அந்த அளவிற்கு வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையில் கும்பலக்கண அன்பர்கள் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தங்கள் மன உணர்வை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் சிம்மலக்கண அன்பர்கள் செயல்பாடுகள் இருக்கும் பொழுது குடும்பத்திலோ தொழிலிலோ நடைமுறையில், அதாவது பிராக்டிக்கலான திங்கிங்கில் கும்பலக்கண வாழ்க்கை துணை இருப்பாங்க. அவங்க பொறுப்போடு அதை ஏற்று நடத்தக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. எனவே சிம்ம லக்ன ஆணோட கலத்திரம் சனியோட வீடா வர்றதுனால பொதுவா வாழ்க்கை துணை அமைதியான, புத்திசாலியான, அழகானவரா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடமா கும்பம் வருது. ஒரு சுதந்திர மனப்பான்மையோட, கருத்து சுதந்திரத்தோட, செயல்களில் சுதந்திரத்தை எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை துணையா கும்பலக்ன கலத்திரம் இருக்கும். சிம்ம லக்னக்காரங்களும் தங்கள் மனைவி கிட்ட ஒரு அளவற்ற அன்பையும் பிணைப்பையும் கொண்டிருப்பாங்க. மற்ற லக்னக்காரங்களை விட இவங்க மனைவியோட சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவங்க அன்பில் அடங்கி போவதில் அதிக விருப்பம் இருக்கும். இவங்க காதலிச்சு திருமணம் செய்யறதே விரும்புவாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் பாவம் காதல் ஸ்தானமா வர்றதுனால இவங்களோட மனநிலை அந்த ஈகோவை விட்டு கொடுத்து காதலை சொல்ல தயங்கும். ஆனாலும் தங்களோட ஆக்டிவிட்டீஸ், தங்களுடைய பாடி லாங்குவேஜால எதிர்பாளரை, அதாவது வாழ்க்கை துணையை அட்ராக்ட் பண்றதுல இருப்பாங்க. அவங்கள தங்களுடைய ஆளுமையினால அவங்க காதலை இவங்க கிட்ட சொல்லவும் வைப்பாங்க. சிம்ம லக்ன அன்பர்களுக்கு தன குடும்ப லாபாதிபதியாகிய புதன் 8ஆம் இடத்துல போயிட்டு நீச்சமாகிறார். அதாவது உங்க வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானத்துல நீச்சமாகிறார். பேச்சுல கர்வமும் ஈகோவும் அதிகம் இருக்கக்கூடிய சிம்ம லக்ன அன்பர்களுக்கு அவங்களோட வாழ்க்கை துணை குடும்பத்தாரிடம் ஒரு அனுசரணை இல்லை ஒத்து போகக்கூடிய தன்மை ரொம்ப குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க வாக்காதிபதி உங்க வாழ்க்கை துணையோட குடும்பஸ்தானத்துல நீச்சமாகறதுனால உங்களோட ஆசை அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடிய தடைக்கல்லா கூட உங்கள் வாழ்க்கை துணைக்கு போதிக்கக்கூடிய அவங்க குடும்பத்தார் இருப்பாங்க. மேலும் உங்கள் லக்னத்துக்கு 5, 8க்கு அதிபதி, அதாவது காதல் மற்றும் ஆயுள் அவமானங்களை கொடுக்கக்கூடிய குரு உங்க விரயஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய காதல் அல்லது உங்களுடைய காதலர் காதலிக்காகவும் அல்லது நீங்கள் நேசிக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளுக்காகவும் நிறைய விரயம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். அவ்வாறு விரயம் பண்ணினால் கூட அவர்களிடம் ஒரு நன்மதிப்பை பெற இயலாது. மேலும் பொதுவாக சிம்ம லக்னக்காரர்களுக்கு காதல் கைகூடுவதில் நிறைய இடர்பாடுகள் தோன்றும். அவ்வாறு காதல் கைகூடினால் கூட உங்கள் மனதிற்கு பிடித்த வாழ்க்கை துணையாக உங்கள் காதலி அல்லது காதலர் அமைவார் என்பது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனின் வலு மற்றும் உங்கள் களத்திராதிபதி அல்லது களத்திர பாவத்தை பார்க்கும் சுப கிரகங்களின் ஒளியை வைத்து தீர்மானிக்கலாம். பொதுவா உங்க ஜாதகத்துல சனி பலவீனமாகவோ அல்லது 6, 7, 8, அதாவது உங்க களத்திர பாவத்துக்கு மறைவு ஸ்தானமாகிய 6ஆம் இடத்திலோ அல்லது தங்கள் லக்னத்திற்கு மறைவு ஸ்தானமாகிய 8ஆம் இடத்திலோ இருந்தால் திருமண வாழ்வுல தாமதம், ஒரு புரிதல் இல்லாம பிரிவுகள் அல்லது சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் உங்களுக்கு கோச்சாரத்துல ஏழரை சனி நேரங்களிலோ அல்லது அஷ்டமத்து சனி நேரங்களிலோ, இப்போ கோச்சாரத்துல அஷ்டமத்து சனி போய்கிட்டு இருக்கு, இந்த நேரங்கள்லாம் சிம்ம லக்ன ஜாதகர்களுக்கு தங்கள் வாழ்க்கை துணையோட கூட்டாளிகளோட நிறைய சண்டை சச்சரவுகள், ஒரு கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க கொஞ்சம் உங்க ஈகோவை விட்டு கொஞ்சம் இறங்கி போனா இது எல்லாமே அஷ்டம சனிக்கு அப்புறம் விலகி தங்கள் வாழ்வில் நல்ல ஒரு புரிதலோடு மன வாழ்க்கையை நகர்த்தக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். சிம்ம லக்னத்திற்கு ஏழாம் பாவமா கும்பம் வருது. அதன் அதிபதி சனி தாமதம், சோதனை, பொறுமை ஆகிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கிறதுனால சனி நட்பு வீடுகள்ல இல்லாம பகை வீடுகள்லையோ அல்லது பாவ கிரகங்களாகிய செவ்வாய், ராகு, கேது ஆகிய கிரகங்களோட இணைந்து 5, 7 அல்லது 11 இந்த ஸ்தானங்கள்ல தொடர்பு கொண்டாருனாலே திருமணத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து விவகாரத்துல கொண்டு போய் விடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுல செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு ராஜ யோகாதிபதினாலும் அவர் தன்னுடைய பகைவரான சனியோட இணையும் பொழுது அல்லது சனியை பார்க்கும் பொழுது உங்கள் களத்திராதிபதிக்கு ஒரு தேவையில்லாத டென்ஷன் ப்ரெஷரை கொடுத்து உங்களோட வாக்குவாதம் அல்லது உங்களுக்கு பிடிக்காத செயல்களை அவங்க செஞ்சு அதன் மூலமா கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆத்திர அவசரத்திற்கு பெயர் போன மங்களக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் ஏழாம் பாவகத்திலோ ஏழுக்கு அதிபதியாகிய சனியுடன் இணைந்து எட்டாம் பாவகத்திலோ இருந்தால் மாங்கல்ய தோஷம் ஏற்படும். என்ன ஆகும்னா, அவசரப்பட்டு எதாவது செஞ்சு அல்லது பேசி அதன் மூலம் ஒரு பிரிவுக்கு கொண்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். அடுத்து ராகு கேதுக்களின் நிலை. சூரிய சந்திரர்களுக்கு ஆகாத கிரகங்களாகிய ராகு கேது, இதுல ஏதாவது ஒரு கிரகம், உதாரணத்திற்கு ராகு ஏழாம் பாவத்திலையும் கேது லக்னத்திலையும் இருக்கும்போது ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய உணர்வு உங்க கலத்திரத்துக்கிட்ட இருக்காது. அதனாலேயே நீங்க அவங்க கிட்ட இருந்து விலகி ஒரு தனிமையா ஒரு தாம்பத்திய உறவுல ஈடுபாடு இல்லாம ஏதாவது ஆன்மீக அமைப்பு, அப்படி இல்லைன்னா ஒரு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்க வாழ்க்கை துணை என்ன விரும்புறாங்க, அவங்களுக்கு என்ன தேவை என்பது போன்ற விஷயங்கள்ல நீங்க பெருசா கவனம் எடுத்துக்காம கேர்லெஸ்ஸா இருக்கிறதுனால உங்க மேல இருக்கிற ஈர்ப்பு விலகி வேற யாராவது வெளிநபர்கள் அல்லது அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களுக்கு தெரியாம அவங்க மறைமுகமா ரகசியமா பண்றது. ஏன்னா சனி வீட்டுல ராகு இருந்துட்டாருனாலே அங்க ரகசியம், தேவையில்லாத வேலைகள் எல்லாமே உங்க கலத்திரம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுப கிரகங்களோட ஒளி அந்த ராகுக்கு இருந்துச்சுன்னா இது கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கும். ஆனா கோச்சாரத்துல அஷ்டமத்து சனி, ஏழில் சனி இதெல்லாம் வர்ற டைமு கண்டிப்பா ஒரு கவனம் உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா அது பெரும் பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். மொத்தத்துல எளிமையா இருக்கிறது, ஆடம்பரம் இல்லாம டாம்பிகம் இல்லாம உங்க வாழ்க்கை துணையை அணுகி அவங்களுக்கு தேவையான சுதந்திரத்தை, அதாவது கருத்து சுதந்திரத்தையோ அல்லது அவங்க இஷ்டப்பட்டு செய்யற வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தாலே உங்க மன வாழ்க்கை சிறப்பா செல்லும். சரி நண்பர்களே, சிம்ம லக்கண மற்றும் அவரது களத்திர ஸ்தானமாகிய கும்பலக்கணத்தினை பற்றிய வாழ்க்கை பாதையை ஓரளவிற்கு நாம் ஆராய்ந்துள்ளோம். இன்னும் இந்த லக்னங்களை பற்றி பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இருந்தாலும் பதிவின் நீளம் கருதி இத்துடன் நாம் முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் திருமண வாழ்க்கையில் கடக லக்னம் மற்றும் மகர லக்ன நண்பர்களின் வாழ்க்கை பாதை ரகசியத்தை பற்றி காண்போம். அதுவரை தங்களிடமிருந்து விடைபெறுவது தங்கள் அன்பிற்கும் ஆதரவிற்கும் என்றும் கடமைப்பட்டிருக்கும் தங்கள் ஜோதிட நண்பர் எடிசன் ஐயாசாமி. இது ASTRO MIND CONSULTANT channel. நன்றி. வாழ்க வளமுடன்.